Vendhar T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். kannadasan பாடல்களில் கடவுள் தத்துவங்கள்ங்கிற எங்கள் தலைப்பில் கவிஞருடைய பாடல்களிலிருந்து ஒரு சில நுணுக்கமான தகவல்களை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இன்று kannadasan கண்ணன் வடிவாக இருந்து கண்ணன் கர்ணனை நோக்கி புலம்பியதாக ஒரு அபூர்வமான பாடல். இனிமேல்லாம் அந்த பூமியில் அப்படி நாம் அனுபவிக்க, இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு இங்கே பிறந்திருக்கோம் பாருங்க, நம்ம சந்தோஷப்படணும். கர்ணனை அங்கே கண்ட கண்ணன் யுத்த களத்தில் அங்கே கண்ணன் பாடுவதாக அமைந்த பாடல் இதோ நீங்களே சொல்லிட்டீங்களே, அந்த பாட்டு தான். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. வருவதை எதிர்கொள். இது ஏதோ கர்ணனுக்கு மட்டும் சொன்னதில்லை. காரணம், பாடலின் அடுத்த பகுதியில் அவரே சொல்றார், தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா கர்ணா, நானும் உன் பழி கொண்டேனடா. இந்த நாலு வரிக்கு மட்டும் விளக்கம் பார்த்தாலே பொறுமை, ரெண்டு மணி நேரம் ஆகிப்போடுமே. அதுவும் அதை சீகாழி பாடி இருக்கக்கூடிய அந்த முறை இருக்கு பாருங்கோ. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை அப்படின்னு அந்த ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக்ல அப்படி சீகாழியினுடைய அந்த குரல் அப்படியே கம்பீரமாக இருக்கும், அப்படியே குழைய வச்சிடும். தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா. என்ன சார், தாய்க்கு மகன் இல்லைன்னா தம்பிக்கு அண்ணன் இல்லைங்கிறது தெரியுமே, இதை எழுத ஒரு kannadasan வேணுமா? இது கிருஷ்ண வாக்கா போய் போட்டு வச்சார் பாருங்க. இல்லை ஐயா, கர்ணனுக்கு அவன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, மாபெரும் திறமைசாலி வீரன் வள்ளல், அதெல்லாம் ஒன்றும் மறுக்கலை, யாரும் மறுக்கவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதனால தானே முதல் ஏழு வள்ளல், இடையேழு வள்ளல், கடையேழு வள்ளல்னு சொல்லி இருபத்தி ஓரு வள்ளல்களை இங்கே கணக்கு வைத்த நம் தமிழகம் கர்ணனை அந்த இருபத்தி ஓரு வள்ளல்களில் ஒருவராக கொண்டு போய் வைத்தது. ஆகவே அப்படிப்பட்ட கர்ணன். ஆனால் எல்லாரும் கர்ணனை என்ன இழிவாக பேசினார்கள் தெரியுமா? அதோ ரா அரச குடும்பத்தினர் கௌரவர்களும் பாண்டவர்களும் அங்கே தாங்கள் கற்றுக்கொண்ட வித்தையை துரோணாச்சாரியார் மூலமாக தாங்கள் அறிந்ததை அங்கே அரங்கேற்றம் செய்கிறார்கள். இதோ பீஷ்மாச்சாரியார், கிருபாச்சாரியார், கிருத்தவர்மா, அஸ்வத்தாமா, ஏராளமான அவ் அரசாங்கமே அங்கே தான் இருக்கு, அங்கே ஃபுல்லாக இருக்கு.
அரங்கேற்றம் நடக்கிறது. அவரவர்கள் அவரவர்கள் திறமையை காண்பிக்கின்றார்கள். அர்ஜுனனும் தன்னுடைய திறமையை காண்பிக்கின்றான். ஒரு அம்பு அர்ஜுனன் போட்டான்னா மழையா கொட்டுறது. அந்த மழை மக்கள் மேல் வந்து அவர்களை நனைப்பதற்குள்ளாக அடுத்த அம்பை போடுகின்றான். அது நெருப்பாக கக்கி அந்த மழையை அப்படியே இல்லாமல் செய்து விடுகிறது. நல்ல வேளை இவர்கள் மழையில நனையலை. அவ்வளவு பேரும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். துரியோதனனுக்கு கொஞ்சம் பயந்தான். எப்பா இவனே இந்த பாடுபடுத்துறானே, யாரு இந்த இவனை இந்த பாடுபடுத்துறானே, இவன் கூட பீமன் வேற செய்யிருக்கான் போதுதான் என்ன பண்றதுன்னு கர்ணன் திகைத்திருக்கிறான். இது வியாச பாரதம் மட்டுமல்ல, வில்லி பாரதமும் விரிவாக தெளிவாக சொல்கின்றது. அந்த நேரத்தில் கர்ணன் எழுந்தான். இதைவிட அபூர்வமான திறமைகளை, வில் வித்தைகளை நானும் காண்பிப்பேன், என்னாலும் காண்பிக்க முடியும்னா. சபையில் இருந்த பெரியவர்களெல்லாம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? டாய், நீ யாரு புள்ளாடா, நீ யாருக்கு பிறந்தியோ, அவன் யாருக்கு தெரியாது, ஏதோ தண்ணியில் மோதுன்னு வந்த உன்னை அரிய அதிரதன்கிற அந்த தேர்ப்பாகன் எடுத்து வச்சு வளர்ந்துன்னு இருக்கான், பெத்தவ பேர் தெரியாத பயணி. எவ்வளவு பெரிய இழிவு சார்! இதை விட ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? அந்த நேரத்தில் அங்கிருந்து அந்த அதிரதன் சொல்லக்கூடிய தேர்ப்பாகன் வரார். பீமன் பார்த்தான், டே கர்ணா, அதோ பாடுறா, உங்கள் அப்பா கையில் சாட்டையோட வந்துட்டார், ஓடு ஓடு, போ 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 குதிரைகளை அப்படி. தயவு செய்து யாரையும் இவ்வாறு இழிவாக பேசாதீர்கள், பேசாதீர்கள். kannadasan அங்கே கண்ணன் மூலமாக கர்ணனிடம் கதறுகின்றார். அன்னைக்கு பெத்தவ ஒரு வினாடி மனசு சலனப்பட்டு இந்த குழந்தைய அந்தண்ட விட்டாச்சு, ம் தாய் துறந்து விட்டாள். ஆனால் உலகமே அவனை துறவாமல் பெத்தவ பேர் தெரியாத அனாத பைய அனதா பைய என்று எவ்வளவு இழிவாக பேசியது. அதுக்கு அப்புறமா தானே அந்த சபையில் துரியோதனன், ஹ, என் அங்க தேசத்துக்கு இவனை நான் ராஜாவாக ஆக்குகிறேன், அரசனை பண்ணினா. இதனுடைய விளைவுதான் பாடலின் பிற்பகுதியில் கண்ணதாசனுடைய கண்ணனே சொல்லப் போகின்றார். தாய்க்கு நீ மகன் இல்லை, அவ ஏத்துக்கல ஒன்ன, அதன் காரணமாகவே பெற்றவள் பெயர் தெரியாதவன், பெற்றவள் யார் என்றே தெரியாதவன் என்று அவ்வளவு பேரும் உன்னை இகழ்ந்தார்கள். யாரும் ஏதோ கூட பிறந்தவர்களுக்கெல்லாம் நீ சகோதரன் இல்லைன்னு மட்டும் இல்லை, ராமருக்காவது ஒரு குகன் இருந்தான், ஒரு சுக்ரீவன் இருந்தான், ஒரு விபீஷணன் இருந்தான். குகனிடம் ஐவரானோம் முன்பு பின் குன்று சொல்வான், மகனிடும் அறுவரானோம் எம்மொழி அன்பின் வந்தாக நமர் காதலையா நின்னோடும் எழுவரானோம். பாட்டு இருக்கு கம்பர் பாட்டு. கர்ணனை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள யாருமே இல்லையே. உம் தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
அது மட்டும் இல்லை, இதே கர்ணன் பின்னால் குந்தியிடம் வரம் கேட்கும் பொழுது சொல்லப் போகின்றான், அம்மா நான் தான் அவர்களின் மூத்த சகோதரன் என்பதை அவர்களிடம் சொல்லிவிடாதே, அவர்களுக்கு நான் அண்ணன் அல்ல. காரணம், நீ சொல்லிவிட்டால் அவர்கள் உடனடியாக ராஜ்யத்தை என்னிடம் கொடுத்து விடுவார்கள். அந்த ராஜ்யத்தை நான் துரியோதனனுக்குத்தான் கொடுப்பேன். அவ்வாறு துரியோதனனுக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. அப்ப தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை என்று ஊரே பழி சொல்லியது. இதை நானும் உன் பழி கொண்டேனடா. அங்க வாங்க. கண்ணன் என்ன இந்த கர்ணன் கிட்ட தானும் பழி கொண்டார்னா, இந்த உத்தியோக பருவம் கிருஷ்ண பரமாத்மா தூது வராருன்னு சொல்றோம் இல்லையா, அஞ்சு ஊர் அவன் எங்கள் ராஜ்யம் இல்லாட்டி அஞ்சு ஊர் இல்லாட்டி அஞ்சு வீடாவது கொடுப்பா, அவன் மாட்டேன்ட்டான். அது நடந்து முடிந்த உடனேயே இந்த கர்ணன் இருக்கக்கூடிய காலம் வரையில் பாண்டவர்களுக்கு ஆபத்து தான் என்று அங்கே தேவேந்திரனை விட்டு கர்ணனிடமிருந்து கவச குண்டலங்களை யாச்சகமாக கேட்டு வாங்கி கொண்டு வரச் செய்தார். போச்சா? அடுத்தது குந்தி தேவியிடம் கர்ணன் தான் உன்னுடைய மகன் என்று சொல்லியுமே அவள் துடித்தாள். அம்மா இப்ப நான் போய் கூப்பிடுறேன்டா கிருஷ்ணா, நீ கூப்பிட்டாலும் வரமாட்டான். ஏன்னா ஏற்கனவே கிருஷ்ணன் கூப்பிட்டாச்சு. கிருஷ்ணனிடமே அங்கு கர்ணன் சொன்ன வாக்கு, கண்ணனிடம் கர்ணன் சொன்ன வாக்கு இன்னும் சொல்ல போறதுன்னா லாஜிக்கா பார்த்தாக்க கர்ணன் கர்ணனிடம் சொல்லுகின்றான் கிருஷ்ணன், அப்பா கர்ணா, நீ பாண்டவர்களின் முதல்வன்டா, நீதாண்டா மூத்தவன், வா அந்த பக்கன்னார். கிருஷ்ணா, நீ சொன்னது உண்மையாகவே இருக்கட்டும், அதை நான் ஏற்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? என்னை நம்பி யுத்த களத்தில் இறங்கிவிட்டான் துரியோதனன், போர் மூண்டு விட்டது. அவனுக்காக நான் உயிர் துறக்கவில்லை என்றால் செஞ்சொற்று கடன் தீர்க்கக்கூடியது அந்த நன்றி கொன்ற பாவம் வரும். இத வள்ளுவரும் ரொம்ப அழகா சொல்றார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டாம், உய்வு இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ன நூல்கள் என்ன ஞான பொக்கிஷம் அந்த பூமி. ம் கட்டி காப்பாத்தினா, சபையில மானத்தை காப்பாத்தினங்கிறதுக்காக சுவாமி பரவாசுதேவனே வந்து சொல்லியும் கேட்கவில்லை, பெத்த பிள்ளை வந்து சொல்கின்றாய் கேட்கவில்லை. இப்ப தெரியுதா நன்றி கடன் செஞ்சொற்று கடனா என்னன்னு? செஞ்சொற்று கடன் தீர்ப்பதை தவிர நான் ஒரு காலும் கண்ணா பாண்டவர்களுக்காக வரமாட்டேன். இதை அங்க சூச்சகமா சொன்ன கண்ணன், நீ போய் கேள், அவன் வரமாட்டேன்பான், ஆனால் அதற்கு பதிலாக இரண்டு வரங்களை வாங்கி கொண்டு வா. ஆஷார் கிருஷ்ணன். நாகாஸ்திரத்தை இரண்டாவது முறை அர்ஜுனன் மீது எய்யக்கூடாது, பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர மற்ற நால்வரையும் அவன் கொல்லக்கூடாது, வரமாக வாங்கி கொண்டு வா போ. குந்தி தேவி அதே போல வந்து வரம் வாங்கி கொண்டு போனாள். இப்ப தெரியுதா செஞ்சொற்று கடன் தீர்க்க நானும் உன் பழி கொண்டேனடா, ஒரு பழி ஏற்றாயடா கர்ணா, நானும் உன் பழி கொண்டேனடான்னு சொன்ன அந்த கண்ணன் அடுத்த வரியிலேயே செஞ்சுட்டு கடன் தீர்க்க சேராது இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா, மன்னித்து அருள்வாயடா. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா. காரணம், கடைசி காலத்தில் அங்கே கர்ணனிடம் வந்து நீ பண்ணின புண்ணியத்தெல்லாம் கொடுன்னு கேட்கிறாரே, அந்த வேஷத்தில் வந்து அந்த புண்ணியத்தை வாங்கி கொண்ட பிற்பாடுதானே அங்கே அவர் எடுத்த விஸ்வரூபத்தை வில்லிப்புத்தூராழ்வார் சொல்லுகின்றார். போற்றிய கர்ணன் கண்டு கண் களிப்ப புணரி கொண்டெழுந்த கார்மிகளை மாற்றிய வடிவும் பஞ்ச ஆயுதமும் கொண்டு கூற்று உரள் கராவின் வாயில் நின்றடைத்த குஞ்சரராஜன் முன் அன்று தோற்றியபடியே தோற்றினான் முடிவும் தோற்றமும் இல்லாத பைந்துளவோன். கண்ணனுக்கு அங்கு அருள் செய்தார் அல்லவா? அதுபோல கண்ணனை தேடி போய் அருள் செய்த அந்த கண்ணன், அந்த கண்ணனுடைய தாசன் எழுதியபடியே நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்த நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.